நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நம்முடைய நோய்களை தீர்க்கும்படியாக முப்பத்தி ஒன்பது சவுக்கடிகளை பெற்றார். அதுதான் முப்பத்தி ஒன்பது சவுக்கடிக்கு காரணம். நம் நோய்களை எல்லாம் அவர் சுமந்தார் என்று வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கர்த்தர் அப்படி அத்தனை அடிகளை பெற்றுக் கொண்டார் நம்மை குணமாக்கும்படியாக. அதனால்தான் கர்த்தரால் குணமாக்க முடியாத வியாதியே எதுவும் கிடையாது. ஏனென்றால் நம்முடைய அஹ் நோய்களை எல்லாம் அவர் சுமந்து கொண்டதினால் நாம் அவரை விசுவாசிக்கும் போது அதிலிருந்து நாம் விடுதலை பெற்றுக் கொள்கிறோம். கர்த்தருடைய மேலான அன்பு இது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் ஐந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் பரிசுத்தமாய் வாழ்வது எப்படி, அதன் பொருளை கற்றுக்கொள்வோம். கர்த்தர் குஷ்டரோகிகளையும் சில வியாதிகள் இருப்பவர், தோல் வியாதிகள் இருப்பவர்களையும் பாளையத்துக்கு வெளியே நிறுத்துங்கள் என்று இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தில் அவர்களுக்கு சொன்னார். அதன் பொருள் என்ன? அதாவது அந்த காலத்தில் குஷ்டரோகம் என்பது எல்லா காலத்திலும் சரி, குஷ்டரோகம் என்பது பொல்லாத ஆவிகள் ஒரு மனிதனை தாக்குவதினால், துன்புறுத்துவதினால் வருகிற வியாதி. அதாவது பொல்லாத ஆவிகள் கொடுக்கிற வியாதிதான் இது. இது கர்த்தருடைய கோபத்தின் நிமித்தமும் மனிதர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் நியாய தீர்ப்பாக அந்த வியாதி வருகிறது. பொதுவாக மனிதர்களுக்கு வியாதி வருகிறது என்றால் இதற்கு வேதத்தில் பல ஆதாரங்கள் உண்டு. பாவமே பெரும்பாலும் காரணமாக இருக்கிறது. பாவமும் சாபமும் மனிதனுக்கு நோய்களை கொண்டு வருகிறது. முப்பத்தி ஒன்பது விதமான நோய்கள் உலகத்தில் உண்டு. பொதுவாக முப்பத்தி ஒன்பது விதமான நோய்கள் உண்டு. அதனால்தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நம்முடைய நோய்களை தீர்க்கும்படியாக முப்பத்தி ஒன்பது சவுக்கடிகளை பெற்றார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் முப்பத்தி ஒன்பது சவுக்கடிக்கு காரணம். நம் நோய்களை எல்லாம் அவர் சுமந்தார் என்று வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கர்த்தர் அப்படி அத்தனை அடிகளை பெற்றுக் கொண்டார் நம்மை குணமாக்கும்படியாக. அதனால்தான் கர்த்தரால் குணமாக்க முடியாத வியாதியே எதுவும் கிடையாது. ஏனென்றால் நம்முடைய அஹ் நோய்களை எல்லாம் அவர் சுமந்து கொண்டதினால் நாம் அவரை விசுவாசிக்கும் போது அதிலிருந்து நாம் விடுதலை பெற்றுக் கொள்கிறோம். கர்த்தருடைய மேலான அன்பு இது. இப்படிப்பட்ட அன்பு நம்ம எல்லாம் விடுதலையாக்கும்படியாக அன்று அவர் அத்தனை சவுக்கடிகளையும் சதைகள் பிற்கப்படும் அளவுக்கு, சதை அஹ் சுக்குநூறாக சிதறி கீழே விழும் அளவுக்கு அந்த சவுக்குகளில் பின்னப்பட்டிருந்த முட்கள் இருந்தன, இரும்பு பொருள்கள் இருந்தன. அதால் தான் கர்த்தர் அடி வாங்கினார். அந்த முப்பத்தி ஒன்பது சவுக்கடிகளும் நம்முடைய முப்பத்தி ஒன்பது விதமான நோய்களை தீர்ப்பதற்காக கர்த்தர் அத்தனை கஷ்டங்களையும் சுமந்து கொண்டார்.
இப்படியாக நம்முடைய நோய்களை சுமந்தார். நோய்கள் எப்படி வருகிறது? அதற்கு காரணம் என்ன? மனிதனுடைய பாவங்களும் அவன் பெற்றிருக்கிற சாபமுமே காரணம். ஆதியிலே ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்வதற்கு முன்பாக அவர்கள் நன்றாக இருந்தார்கள். பாவம் செய்த பின்பே அவர்கள் சரீரத்தில் மரணம் என்பது வந்தது. அப்படி என்றால் அந்த சரீரத்தின் பாதிப்புகள், அதாவது ஆதியிலே கர்த்தர் படைத்த மனித சரீரம் என்பது, ஆதாம் ஏவாளுக்கு படைத்த சரீரம் என்பது ஒரு பலவீனமோ ஆஹ் இளமை முதுமை போன்ற எந்த மாற்றமும் வராத ஒரு பிக்சடாக ஒரு போட்டோவை போல அப்படியே இருக்கும். அதில் மாற்றம் வராது. ஆதாமும் ஏவாளும் எப்படி இளமையாக இருந்தார்களோ அவர்கள் இன்று இருந்திருந்தால் கூட, மரணத்தை சந்திக்காமல் பரிசுத்தமாய் வாழ்ந்திருந்தால் கூட அவர்களும் இன்னும் இளமையாகவே கர்த்தர் படைத்தது போலவே இருந்திருப்பார்கள். பிள்ளைகளும் பிறந்து வளர்ந்து அவர்களும் இளமையாகவே இருப்பார்கள். முதுமை என்பதே மனித இனத்திற்கு வந்திருக்காது. தேவதூதர்கள் எப்படி எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கிறார்களோ, கர்த்தர் எப்படி ஒரே மாதிரி இருக்கிறாரோ எல்லா காலத்திலும், அதே போல இந்த பூமியிலேயும் மனிதர்களும் அப்படியே இருந்திருப்பார்கள். இதற்குதான் கர்த்தர் இப்படிதான் படைத்தார். நாம கெடுத்து கொண்டதுதான் எல்லாம். இப்பொழுதும் சரி, அன்று அவர்கள் செய்தார்கள், ஆதாமும் ஏவாளும் இப்படி செய்து விட்டார்களே, நம் முற்பிதாக்கள் செய்து விட்டார்களே என்று நாம் சில நேரம் கோபம் கூட படலாம். ஆனால் ஒன்று யோசிப்போம், அந்த அவர்கள் செய்த அந்த தவறை நாம் என்று செய்யாமல் இருக்கிறோமா? கர்த்தரை கோபமூட்டாமல் இருக்கிறோமா? கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் நடக்கும் போது, நாம் சுய இச்சைகளின்படி நடக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையை மீறி பாவம் செய்யும் போது, அந்த பாவத்தின் விளைவாக பொல்லாத சாத்தான் நம் சரீரத்தில் நோய்களை உண்டு பண்ணுகிறான். பாவமும் சாபமும் நோய் நொடிகளை கொண்டு வருகிறன கொண்டு வருகின்றன. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உடனே சொல்லலாம், யோபு ஐயா எந்த பாவமும் செய்யவில்லையே, அப்படியே அவருக்கு வந்தது என்று. உலகத்தில் ஒரு உத்தமன் இருந்தார், அவரை சோதிக்கும்படி கர்த்தர் அனுமதித்தார். அதனால் உலகத்தில் இருக்கிற எல்லோரும் நாம் உத்தமமாக வாழ்கிறோமா? யோசித்து பார்ப்போம். பாவம் செய்த நியாயத்தீர்ப்பை தான் நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் உலகத்தில் எல்லோரும். அதனால் அது உயர்ந்த நிலை அவருடைய பரிசுத்த நிலையிலேயும் வந்தது என்று சொல்லலாம். ஆனால் பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்முடைய பாவத்தின் நிமித்தமும் நம்மளுடைய துன்மார்க்க நடத்தையின் நிமித்தமாகவே நமக்கு வருகிறது. நம்முடைய கஷ்டங்களுக்கு கர்த்தருக்கு சாட்சியாக ஒரு சிலரை கர்த்தர் சோதனைக்குட்படுத்தி தமக்காக, ஊழியத்திற்காக, தம்முடைய நாம மகிமைக்காக யோபு ஐயாவை தெரிந்து கொண்டார். அதனால் எல்லோரும் நோய் நொடி வருகிறவர்கள் எல்லாரும் பரிசுத்தவான்கள் என்று பொருள் அல்ல. பாவத்தினால் வருகிற விளைவுதான். அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், எந்த நோய் வருகிறதோ அதற்கேற்ற பாவம். ஒருவர் என்ன நோய் உற்றிருக்கிறார் என்று பார்த்தாலே அவர் என்ன பாவம் செய்திருக்கிறார் என்று சொல்ல முடியும்? பொதுவாக ஒரு சில உதாரணங்களை மட்டும் பார்ப்போம். தோல் வியாதிகள் சிலருக்கு வந்ததானால் அவர்கள் தேவனை தூஷித்திருக்கிறார்கள் என்று பொருள். நம்முடைய பிதாவாகிய தேவனையோ நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தையோ அல்லது தேவ பிள்ளைகளையோ தூஷித்திருந்தால் அவர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருகிறது. அதே போல அதிகமாய் பெருமைப்படுகிறவர்களுக்கு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மயக்கம் போன்ற காரியங்கள் வரும். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே கர்த்தரை கோபமூட்டுகிற செயல் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நாம் எப்படி ஆசீர்வதிக்கப்படுவோம், கர்த்தருக்கு கீழ்ப்படியாமையினால் நமக்கு என்னென்ன வியாதி வரும் என்று ஒரே அதிகாரத்தில் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. லேவியராகம புஸ்தகத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக நாம் நம்முடைய பாவங்களை நிமித்தம், நம்முடைய மீறுதல்களை நிமித்தம் நாம் கர்த்தரை கோபமூட்டுகிறதினால் தான் நமக்கு வியாதி வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணாம் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி குஷ்டரோகிகளும் வியாதியுற்றவர்களும் வெளியில், பாளையத்துக்கு வெளியே இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். காரணம் என்ன? அவர்கள் பாவம் செய்தார்கள், அதனால் அவர்கள் மேல் பொல்லாத சாத்தான் அதிகாரம் கொண்டு அவர்களுக்கு நோய்களை உண்டு பண்ணி அந்த சரீரத்தை அவன் ஆண்டு கொண்டிருக்கிறான். கர்த்தரோ பாளையத்தில் இருக்கிறார். கர்த்தர் இருக்கிற இடத்தில் பொல்லாத ஆவிகள் இருந்தால் கர்த்தருக்கு அருவருப்பார். கர்த்தருக்கு அருவருப்பான காரியம். கர்த்தர் அதை விரும்ப மாட்டார். அவன் இருக்கிற இடத்தில், அவன் அதிகாரம் செலுத்துகிற இடத்தில் கர்த்தர் எப்படி இருக்க முடியும்? அவனை பெரிய பாளையத்திற்குள்ளே அப்படிப்பட்டவர்களை வெளியே தள்ளு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் பரிசுத்தமானவர், அதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அன்று வியாதியுற்றவர்களை வெளியே தண்ணி தள்ளினார்கள். ஆனால் இன்றோ ஒன்று மறந்துவிடக் கூடாது. ஆவியின்படி இந்த காலத்தில் நியாயந்தீர்க்கப்படுவோம். சரீரத்தில் நோயுற்றவர்களை நாம் இப்பொழுது இந்த காலத்தில் தள்ள தேவையில்லை, வெளியே தள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலத்தில் மனதில் குற்றம் உள்ளவர்கள், பாவ எண்ணம் கொண்டவர்கள், அப்படிப்பட்டவர்களை விட்டு நாம் விலக வேண்டும். நம் வீட்டை விட்டு விலக்க வேண்டும். கர்த்தருக்கு விரோதமாக பேசுகிறவர்கள், கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்கிறவர்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாமல் கோபமூட்டுகிற செயலை செய்கிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் தங்கள் பரிசுத்தத்தில் நடக்கக்கூடாதபடிக்கு தடைகளை உண்டு பண்ணுகிறவர்கள், ஜெபத்திற்கும் வேத வாசிப்பிற்கும் தடை பண்ணுகிறவர்கள் நம்முடனே கூட இருந்தால் அப்படிப்பட்டவர்கள் பொல்லாத ஆவியினால் செயல்படுகிறவர்கள். அப்படிப்பட்டவர்களை விலக்குவதே நல்லது. அவர்களோடு உறவாடக்கூடாது. அதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி ஜெபிக்கவும் வேத வாசிப்பிலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலிலும் யார் உற்சாகப்படுத்துகிறார்களோ அப்படிப்பட்டவர்களோடு நாம் சேர்ந்து வாழ வேண்டும். அவர்களோடு பேச வேண்டும், பழக வேண்டும். அப்பொழுது நமக்கு நன்மையாக இருக்க முடியும். அல்லது அவ அப்படிப்பட்டவர்கள் நம் உடனே கூட இல்லை என்றாலும் ஒரு கர்த்தருடைய வார்த்தைகளை உபதேசிக்கிற இப்பொழுது எல்லோரிடமும் நேரடியாக பேச வேண்டும் என்பதில்லை. டிவி நிகழ்ச்சிகளில் ஊழியங்களில் வருகிற போதகர்கள், தீர்க்கதரிசிகள் சொல்லுகிற வார்த்தைகளை தினமும் கேட்கிற பழக்கம் இருந்தால் நாம் அவர்களோடு ஒன்றிணைந்து வாழ்வதற்கு சமம். அப்படி நம் நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். செல்போனில் கர்த்தருடைய வார்த்தைகள் வருகிறது, அப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்கலாம். கர்த்தரை ஆராதிக்கிற பாடல்கள் வருகிறது, அவைகளை கேட்டு ஆராதிக்கலாம். இப்படியாக கர்த்தருடைய ஊழியக்காரர்களோடு சேர்ந்து வாழும் பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அப்படி செய்வது நமக்கு மிக மிக நல்லது, பரிசுத்தமானது. இப்படி தீமையை நம்மை விட்டு விலக்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு வேத வசனம் உண்டு. சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்தை நம் இருதயத்தில் பதித்து வைத்துக் கொண்டு தினமும் இதை பின்பற்றினாலே மிக பரிசுத்தமான வாழ்க்கை வாழலாம். மூன்று காரியங்கள் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். இப்படி நாம் செய்யாமல் அவர்களை விட்டு விலக வேண்டும். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனக்கென்று ஒரு வேலை உண்டு. படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பு, வேலை செய்கிறவர்களுக்கு வேலை, பெண்கள் வீட்டில் வேலை செய்கிறவர்களாக இருந்தால் வீட்டில் வேலை, வெளியில் வேலை என்று பல எல்லோருக்கும் பொறுப்புகள் இருக்கிறது. அதையெல்லாம் செய்து முடித்து ஓய்வெடுத்து தூங்கி இருக்கிற மிச்ச நேரம் கொஞ்ச நேரம்தான். அந்த நேரத்தை கர்த்தருடைய சன்னதியில் செலவழித்தால் மற்ற மனிதர்களோடு அரட்டை அடித்து பொழுது போக்குவதற்கு நேரம் இல்லை. எப்பொழுதும் நாம் ஆஹ் பிஸியான ஒரு நிலையை வைத்துக் கொள்வது நமக்கு நல்லது. எப்பொழுதும் நம்முடைய டைம் ஷெட்யூலை சரியாக முடிவெடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போது அது மிக சரியானதாக இருக்கும். பெரும்பாலும் அது நமக்கு பரிசுத்தமான வாழ்க்கையை நமக்கு தரும். முதல் காரியம் நாம் செய்ய வேண்டியது துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது. ஒருவர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார் என்றால் அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களா என்று யார் என்று தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். யார் அப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து வைத்துக் கொண்டு நமக்கு எது தேவை என்றால் அப்படிப்பட்டவர்களுடைய ஆலோசனையை கேட்க வேண்டும். பாவிகளுடைய வழியில் நில்லாதே. இச்சையோடு இருக்கிறார், பாவம் செய்கிறார் என்று தெளிவாக நமக்கு தெரிந்து விட்டதானால் அவர்கள் பாவிகள், பாவம் செய்கிறார்கள், விக்கிரகாராதனைக்காரராய் இருக்கிறார்கள், விபச்சாரக்காரராய் இருக்கிறார்கள், ஆஹ் விக்கிரகங்களுக்கு படைத்ததை புசிக்கிறார்கள், இப்படிப்பட்ட ஆஹ் பாவமான காரியங்களுக்கு இடம் கொடுக்கிறார்கள், கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்கிறார்கள், மாம்சத்தின் இச்சைக்கு இடம் கொடுக்கிறார்கள், பெருமை பேசுகிறார்கள், சுயநலமாய் இருக்கிறார்கள் என்று தெரிந்தால் அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுவது நல்லது.
அவர்களோடு கலந்திருக்கும் போது நாமும் அப்படிப்பட்ட பாவங்களில் விழுவதற்கும் வாய்ப்புண்டு. அதனால் கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாவதற்கும் வழியுண்டு. அதனால் நம்மை நாம் காத்து கொள்ளும்படியாக பாவிகளுடைய வழியில் நில்லாதே, அவர்களோடு சேராதே என்று மட்டும் கர்த்தர் சொல்லவில்லை. அப்படிப்பட்டவர்கள் போகிற பாதையில் கூட நீ நிற்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றால் அது எவ்வளவு ஆபத்தானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பாவங்கள் செய்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை விட்டு விலகி விடுவது நல்லது. அவர்கள் நடந்து செல்கிறார் என்றால் அந்த வழியில் நிற்கக்கூடாது. நின்றால் கூட அவர்கள் பாவத்தில் நமக்கு பங்கு உண்டு பண்ணி விடுவார்கள், ஏதாவது வித்தை பண்ணுவார்கள். அதனால்தான் கர்த்தர் அப்படி சொல்லுகிறார். பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராதே. பரியாசக்காரர் என்றால் கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தரையும் விரோதிக்கிறவர்கள், தேவ தூஷணம் சொல்லுகிறவர்கள், வேத வசனத்தை கேவலமாக பேசுகிறவர்கள், கர்த்தரை நம்பாதே என்று சொல்லுகிறவர்கள், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பேச்சுகளை பேசுகிறவர்கள் தான் பரியாசக்காரர். கர்த்தரை பரியாசம் பண்ணுகிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளை பரியாசம் பண்ணுகிறவர்கள் தான் பரியாசக்காரர். ஊழியக்காரர்களை குற்றப்படுத்துகிறவர்கள் எல்லாம் பரியாசக்காரர் என்ற அந்த லிஸ்டில் தான் வருவார்கள். இப்படி பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராது. ஒரு சிலர் ஊழியர்களை குறை சொல்லி குற்றம் சொல்லி வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் போடுகிறார்கள். அப்படிப்பட்ட செய்திகளை உட்கார்ந்து கேட்பதே பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காருவது. இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நாம் பார்த்தால் அந்த செய்திகளை கேட்கும் போது நமக்கும் அப்படிப்பட்ட பாதிப்புகள் உண்டாவதற்கு வாய்ப்புண்டு. அப்படிப்பட்ட செய்திகளை கேட்பதை முதலில் நிறுத்த வேண்டும். அப்படிப்பட்ட வீடியோக்களை நாம் பார்க்க கூடாது. அவர்களுடைய ஒரு ஊழியக்காரர் குற்றம் செய்தால் அவருடைய அதிகாரியான கர்த்தரே நியாயம் தீர்ப்பார். அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நாம் எந்த ஊழியக்காரருக்கும் அதிகாரி அல்ல. அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை புரிந்து கொண்டு நம் வேலை என்ன, நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொண்டு கர்த்தர் நமக்கிட்ட கட்டளையை நாம் செய்வதில் கவனமாய் இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று ஆராய்ந்து கொண்டிருப்பது ஒழுங்கற்ற செயல். இப்படி ஒழுக்கமில்லாத காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. இப்படியாக கர்த்தர் நம்மை பரிசுத்த பாதையில் வழி நடத்துகிறார். பரிசுத்தமானவர்களை சந்தித்து, பரிசுத்தமானவர்களின் வார்த்தைகளை கேட்டு, வீடியோக்களை பார்த்து, டிவி நிகழ்ச்சிகளை பார்த்து, கர்த்தருடைய வார்த்தைகளை நல்ல பரிசுத்தமானதை தெரிந்து கொண்டு அப்படிப்பட்டவர்களோடு தினமும் நம் நேரத்தை செலவழிக்கும் போது நாமும் பரிசுத்தம் அடையலாம். கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருப்பார். நம்மை வழி நடத்துவதற்கும் ஏதுவாக இருக்கும். அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் புரிந்து கொண்டு செயல்படுவோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.